பொதுவாக அரசியல் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இந்த மாதிரியான கதைகளை வர வைப்பாங்க. அந்த வகையில seeman அவர்களுக்கு இந்த மாதிரியான கதைகள் ரொம்ப பிடிக்கும். அவர் ஏதாவது பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
seeman சாரை வந்து நாங்கள் கேட்டிருக்கோம். அநேகமாக அவர் நாளைக்கு வந்து பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். seeman சார், ஐயா திருமா சார், வைகோ, அதே மாதிரி நம்ம அன்புமணி சார், அவங்க எல்லா நம்ம அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து படம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக நாளைக்கு வந்து அவங்க எல்லாரும் பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்ததுக்கப்புறம் ஒரு அவங்களோட அந்த வெளிப்பாடு வந்து தெரியும், மனசுக்குள்ள என்ன அவங்க என்ன படத்துக்கு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு. என்ன சார் கேட்கல?
தா.வெ.கா தலைவர் வந்து பார்க்கறதா வாய்ப்பு.
தா.வெ.கா தலைவர் வந்து நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா தா.வெ.கா தலைவர் வந்து நடிகராக வர மாட்டாரு. அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு கட்சி தலைவராக வந்து வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து இது கொஞ்சம் வேற மாதிரி வந்து இது பண்றாங்க. ஆஹ் கண்டிப்பா அவர் அவர் அப்ரோச் பண்ணியிருக்கிறோம். தா.வெ.கா தலைவர் வர்றதுக்கு ஒரு
முயற்சி பண்ணிட்டு
தொண்ணூறு சதவீதம் அதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. seeman சார் வந்து பாத்துட்டு இருக்காங்க. எல்லா எல்லா தலைவர்களுமே வந்து பாத்துருவாங்க, படம் பார்த்துருவாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண போறது அப்பதான். ஏன்னா இது வந்து நாங்கள் கொஞ்சம் பெருசா பப்ளிசிட்டி பண்ண முடியாம பயந்து பயந்து தான் பண்ணோம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படம் வந்திருக்கு, ட்ரெய்லர் கூட நம்ம வெளியில விடல. இந்த ட்ரெய்லர் விடுறது கூட சில சேனல் வந்து தயங்குறாங்க, பயப்படுறாங்க. இப்போ படம் வந்து இப்போ இவ்வளோ பேர் பார்த்தாங்க, பார்த்துட்டு வந்து இந்த படத்தை நீங்கள் எப்படி நல்லா பண்ணிருக்கிறீங்களே எப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. ஆனால் வந்து இந்த ட்ரெய்லர் விடுறது கூட சேனல்ஸ் தயங்கினாங்க. சில பெரிய பெரிய இந்த வந்து இந்த ஆதரவு நான் அதுக்கு இதை ஆதரிக்கிறோம் அதை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்க வர இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்து பயந்துட்டாங்க. நமக்கு இது விட்டா இனி ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ, ஏதாவது இது வந்துருமோன்னு பயப்படுறாங்க. அப்படி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம சென்சார்லாம் வாங்கி அந்த ஒரு இதில் தான் பண்ணுறோம். அதனால இப்போ படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆனது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நன்றி.
வீரத்தின் மகன் ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சிருக்கு முடிஞ்சிருக்குது. நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருக்குது. எல்லா மக்களும் தேட்டரில் வந்து பாருங்க. இது வந்து உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. சாரோட சப்போர்ட் நல்லா இது பண்ணியிருந்தாங்க, ஆக்ஷன் ரியாக்ஷன்.
பேர் சொல்லுங்க.
அப்புறம் வந்து இதை வந்து ஃபோட்டோகான் வந்து ஆல் வேர்ல்டு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து நம்ம நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து படம் வந்து எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது. மீண்டும் இது ஒரு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து உண்டு பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து பாருங்க. நன்றி. சென்சார் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இஷ்யூவாக இருந்தது. நம்ம வந்து ரிவர்ஸ் கமிட்டியில் போய் தான் அது வந்து வாங்கினோம். சென்சார் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. அப்புறம் வந்து நம்ம சில கட் பாயிண்ட்லாம் கொடுத்தாங்க. அந்த கட் பாயிண்ட் வந்து மாற்றிட்டு நம்ம வந்து சென்சார் வாங்கிட்டோம். ரிவர்ஸ் கமிட்டியில் போய் வாங்கியிருக்கிறோம்.
பொதுவா இந்த மாதிரி கதைகளை எஸ் Ve Sekar வந்து பாராட்ட மாட்டாரு. ஆனா அவரே இதுல ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார். அதாவது நீங்க இப்ப போய் அவர்கிட்ட போய் கேட்டா கூட, எஸ்வி சார் சார்கிட்ட போய் கேட்டா கூட இந்த படத்தோட ஏ டு இசட் இருக்கிற டைலாக் வந்து அப்படி சொல்லிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு தடவை தான் இப்போ சினிமா பார்த்தாரு. அந்த பார்த்த டைலாக்ஸ் மற்ற படங்கள்லாம் ஞாபகம் இருக்குமா இல்லைன்னு தெரியல. இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரை என்னென்ன டைலாக் என்னன்றது கரெக்டாக சொல்லிடுவார். இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து வெளியில வருது அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமான காரணமே வந்து எஸ்வி சார் சார் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவர் வேற ஏதாவது சினிமாவுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாரான்னு கேட்டா வந்து தெரியாது. அதே மாதிரி எனக்கும் எஸ்வி சார் சாருக்கும் எந்த ஒரு முன் இதுவும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த படத்துல தான் நாங்கள் வந்து கனெக்ட் ஆயிரும். இந்த படம் வந்து அவருக்கு வந்து மனசுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து உண்டு பண்ணிருக்குது. அதனால அவருக்கு அவர் வந்து இது சப்போர்ட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுதான், இல்லாம வேற வேற ஒன்றும் இல்லை. அதுதான்
உலகமே கமர்ஷியல் சினிமா போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு புனிதமான கதையை எடுக்க என்ன காரணம்?
இது கமர்ஷியல், நம்மளும் கமர்ஷியல் நோக்கி போயிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா வந்து சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாது. நான் வந்து இது வந்து ரொம்ப பயந்துட்டு தான் நான் பண்ணேன். ஆக்சுவலி இது வந்து தமிழ்நாட்டில் ஷூட் பண்ணல. வே தமிழ்நாட்டில் ஷூட் பண்ணால் வேற ஏதாவது ப்ராப்ளங்கள் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற வெளியில தான் ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இங்கே என்ட்ரி ஆனது. அதனால ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. இப்போ இது எல்லா தமிழ்நாட்டு மக்களும் வந்து பார்த்து வந்து இது பண்ணணும்னு நான் வந்து எல்லாத்தையும் கேட்டேன். ஓகே
அனைவருக்கும் வணக்கம். வீரத்தின் மகன் படத்தோட முதல் காட்சி. உண்மையாகவே தயாரிப்பாளர் நாயகன் வந்து உண்மையாக ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தை எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக திரைக்கு கொண்டு வந்தது எங்களுக்கு ஒரு பெருமையான மூமெண்ட். இதுக்கு இந்த வாய்ப்பு பரிந்துரைத்த அந்த தம்பி சஞ்சய், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ராமர் அவர்களுக்கு நன்றி. நம்பி வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி. ஸ்பெஷலாக இன்னும் ஒருத்தங்க இருக்காங்க, ஃபோட்டான் ஃபேக்டரி பிரைவேட் லிமிடெட். அவங்க வந்து இந்த படத்தை கடைசி நேரத்தில் வந்து தூக்கி விட்டுருக்காங்க. உண்மையாகவே வேர்ல்டு வைட் ரிலீஸ்க்கு அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை ரொம்ப ப்ரௌடாகவே எங்கிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. அவங்க பேக் எண்ட்லேருந்து நிறையவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வேர்ல்டு வைட் ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஏன்னா அது ஒரு குளோபல் கண்டென்ட். இதில் வந்து கான்ட்ரவர்சின்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபை பண்ணி இந்த படத்தை வெளியே கொண்டு வந்திருக்காங்கன்ற போது நமக்கு இந்த படத்தை நம்பி நம்பி பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம் அப்படிதான் இருக்கு. மேபி அதோட தோற்றம் அப்படி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கலாம். எல்லா மனிதம் மிக்க எல்லா உள்ளவங்களும் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு மெசேஜ் சொல்லியிருக்குது. கண்டிப்பாக படம் பார்த்துட்டு வெளியே போகும்போது மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணி ஒரு கேள்விகளோட தான் நம்ம வெளியே அனுப்புவோம். ஸோ இந்த படம் தமிழ்நாடு முழுக்க எங்கள் மூலமாக, எங்கள் ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக திரைக்கு வந்திருக்குது. விரைவில் உலகம் முழுக்கவும் வரப்போகுது. அதுக்கான ப்ராசஸ் போய்ட்டு மேபி நெக்ஸ்ட் வீக்ல வந்து அதுக்கான ப்ராசஸ் இருக்கும். ஒரு குளோபலாக ஒரு பெரிய ரிலீஸ் அந்த படம் கொடுக்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான சப்போர்ட் பண்ணுற team, production team and undertaking team எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆ சார், அப்புறம் நான் இந்த நேரத்தில் வந்து நம்ம ராமர் சார் இந்த வந்து இந்த படத்தை வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் அதுக்காக ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கோம். சார் வந்து நமக்கு அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதனால வந்து சாரும் ரெண்டு வார்த்தை சொல்லுவார், அதை பற்றி பேசுங்க.
இல்லை, இந்த படம் இன்னைக்கு அனைவரும் எல்லாரும் பார்ப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன்.
ஏன்னா இந்த படத்தை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை வெளியில் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து ஃபோட்டோன் ஃபேக்ட்ரி ப்ரைவேட் லிமிடெட் அந்த நிறுவனத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திரு எஸ் we sir sir அவருக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ஜெனி சார் ஆக்ஷன் ரியாக்ஷன் அந்த படம் அந்த நிறுவனத்துடைய டீம் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.
Thank you.
Okay, thank you எல்லாருக்கும்.